குலத்தின் வறுமைக்கு காரணம் என்ன? இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பல நோலாதவர். இலர் பல ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பல நோலாதவர். ஸோ எத்தனை குறள்? 1, 2, 3, 4, 5, 6. 6 குறள் கொடுத்தாச்சு.
இப்போ ஓரளவுக்கு சரி. இப்போ எடுக்குதா? ம். இப்போ எடுக்கா? அப்போ பிரச்சனை தானே.
இப்ப கண்டினியூஸா வருதுங்க ஐயா.
சரி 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 சரி. ஏதோ சின்ன பிரச்சனை இருக்க மாட்டேன் தெரியுது. Right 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 right. ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
இப்ப நல்லா வருது ஐயா.
ஓகேங்க, இந்த 5 குறள் படிச்சாச்சு. மனித வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன?
150. 151.
152.
152.
ஆமாங்கய்யா.
சரி.
மனித வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன?
ம்.
அதாவது மனித வாழ்க்கையோட குறிக்கோள் வந்து
ம்.
எல்லா சந்ததி எல்லா இதத்தோட இதுவே வந்து வாழ்க்கைய வந்து நீட்டி வாழ்றதுதான் நம்மளுடைய குறிக்கோள். வையத்து வாழ்வாங்கு வாழணும் அப்படின்றதுதான்.
ஆ வாழ் ம். வழிகாட்டணும். அந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து வழிகாட்டணும். அதான் விஷயமே.
வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்.
இந்த வானுரையும் தெய்வம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மேல்நிலை பார்த்தீங்கன்னா சமணர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. சமணர்கள் சொல்றாங்களே, சமணர்கள் சித்தர்கள் என்ன, சமணர்கள் இந்த பௌத்தர்களுக்கு ஒரு நம்பிக்கைன்னா அவங்களுக்கு வந்து அறிவு சார்ந்த கடவுள் தான். தனிப்பட்ட கடவுள் அவங்க நம்புறது இல்லை. அறிவு சார்ந்த கடவுள், ஒழுக்கம் சார்ந்த, அறிவு சார்ந்த, அப்படித்தான் அவங்க போவாங்க. ஆக நமக்கு இந்த யாரு வாழ்வாங்கு வாழ்றாங்களோ அவங்க தான் தெய்வம்னு அவங்க ஏத்துக்கிறாங்க அவங்க. அது பெரிய விஷயம் அது. அதனால வள்ளுவர் அதையும் குறிப்பிடுறார். இங்க வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படின்னு சொன்ன குறள் அப்படின்னு சொல்ல. இன்னொரு இடத்துல என்ன மாதிரி சொல்லுவார் தெரியுமா? யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகழ்பாரு. அதாவது சாதாரண உலகம் வேறு, இன்னொரு உலகம் இருக்குன்னு சொல்றாரு. அற்புதமான செய்தி அது. அதாவது யான் எனது என்னும் செருக்கறுப்பான், யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகழ். அதுக்கு மேல போலாங்கிறார். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய சமாச்சாரம். இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்க வேண்டிய சமாச்சாரம். இன்னொரு இடத்துல சொல்லுவாரு, நான் செத்து போய், நாக்கு செத்து போய் விக்கல் வந்து வர்றதுக்கு முன்னாண்ட, நான் எப்ப செத்து போகும், விக்கல் எப்ப வரும்னு உங்களுக்கு தெரியுமா? நாக்கு செத்து போயிரும், டபக்கு டபக்கு விக்கிட்டு இருப்பான். அப்படி வந்துட்டா என்ன ஆகுதுமா, என்ன தெரியுமா ஆவான் தெரியுமா? என்ன ஆவான் சொல்லுங்க?
விக்கல் வந்தா தண்ணி குடிக்கணும், இல்லாட்டி நாக்கு
நாக்கு செத்து போயிடும். நாச்செற்று, நாக்கு எழாது, நாக்கு பேச முடியாது, எல்லாம் நின்று போயிடும். நாச்செற்று விக்கல் மேல் வாரா முன், நாச்செத்து போய் சாக போற நேரத்துல இதெல்லாம் வரும். சாக போற நேரத்துல அதான் வரும். இது வர்றதுக்கு முன்னாண்ட நல்ல வினைகளை செய்து பழகுங்கன்னு சொல்லுவார். அது என்னன்னு நீங்க தான் சொல்லணும். நல்ல வினைகள் செய்து பழகுக. நாச்சற்று விக்கல் மேல் வாரா முன், விக்கல் மேல வந்து வர்றதுக்கு முன்னாண்ட மவனே நான் செத்து போய் பேச முடியாம விக்கெட் சாகருக்கு முன்னாண்ட, நான் செத்து போயிட்டு விக்கெட் சாகருக்கு முன்னாண்ட, இதெல்லாம் என்னன்னு பார்த்துக்கு, இதெல்லாம் என்னன்னு பார்த்துக்கு. இதெல்லாம் யார் யாருக்கு கடைசி சாக போற நிலையில வரோம். இதெல்லாம் வள்ளுவர் சொல்றது இந்த சாகின்ற நிலைக்கு முன்னாட நல்ல விஷயத்தை பண்ணி பாருங்கன்னு சொல்றாரு. சரி, இப்ப படிங்க. ம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரும் தெய்வத்தில் வைக்கப்படும். அடுத்தது படிங்க. இன்னும் அந்த அலைவரிசை பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சரியா?
ஐயாவோட இன்டர்நெட் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குன்னு நினைக்கிறேன். சிக்னல் சரியா வர மாட்டேங்குது.
அது இங்கதான் ஏதோ பிரச்சனை. சரி சரி, இன்னைக்கு ஏதோ கோளாறு எடுத்தாரு, அன்னைக்கு அப்புறம் தான் கோளாறு பிடிச்சி.
அதுக்கப்புறம் அந்த இப்ப கேக்குதுங்கய்யா, இப்ப ஓரளவுக்கு கேக்குது.
அப்படியே படிங்க. இருந்தாலும்
இறப்பு அப்படின்னு
இருந்தாலும் நீங்க பேசுறது எனக்கு வரல, நான் பேசுறது உங்களுக்கு போகல. இப்ப நீங்க பேசுறது எனக்கு எப்படி தெளிவா இருக்கும்? இப்ப வர நீங்க பேசுறது வரல, நான் பேசுறது உங்களுக்கு போகல.
ஐயா நீங்க பேச கரெக்டா வருதுங்க ஐயா, கரெக்டா வருதுங்க ஐயா வாய்ஸ்.
இப்ப வருதுங்கய்யா.
சரி பேசுங்க.
சோ அப்ப நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மனித வாழ்க்கையோட குறிக்கோள் வந்து அவன் மேல்நிலைக்கு போயிட்டு இப்ப பசிதாகத்தை கட்டுப்படுத்தி அவன் வந்து வாழ்க்கையை நீட்டிச்சு வாழும் பொழுது இந்த மக்கள் வந்து அவனை வந்து வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும்.
ம் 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 ம்
அவனை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இந்த உலகம் வந்து அவனை அக்செப்ட் பண்ணிக்கும்.
ம் ம். ஆமா, நிரூபிக்கிறப்ப வந்துருங்க, நிரூபிக்கிறப்போ வந்துரு. எப்படி இந்த ஹீரோ ரத்னமணிக்கு வந்து அந்த நாசா விஞ்ஞானிகளால் ஆராய்ச்சி பண்ணி அது வெளியே வந்த உடனே அவர் நிக்கிறதுக்கு நேரம் இல்லை. பல நாடுகள் சுத்தி இருக்காரு, எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான கூட்டம் நடத்தி. அவர் ஏற்கனவே பொறியாளர் வேற, மெக்கானிக்கல் இன்ஜினியர் வேற, எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியர். அந்த அந்த அனுபவம் அது வேற ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது நாசா விஞ்ஞானிகள் பரிசோதிக்கப்பட்டவர், அதுதான் விஷயமே. விண்வெளி விஞ்ஞானியால் பரிசோதிக்கப்பட்டவர், எவ்வளவு பெரிய விஷயம் அது. இருக்கிற ஹைலைட்டு விஞ்ஞான இருக்கிறது அதிகபட்ச ஆராய்ச்சிங்கிறது விண்வெளி ஆராய்ச்சி தான். இருக்கிறதுல அதிகபட்ச ஆராய்ச்சி
விண்வெளி ஆராய்ச்சி.
விண்வெளி ஆராய்ச்சிக்கு அவர் போயிட்டு வந்துட்டாரு. இப்ப இந்த வெங்கடேசன் புத்தகம் விரைவில் விண்வெளி ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட போகிறது. அது எப்பன்னு அந்த நாளை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் நேரில் போக போறேன், கூப்பிட போறாங்க. அதுக்கான லேசான பேச்சுவார்த்தையை நடந்துகிட்டு இருக்குது. சும்மா கூப்பிட்டு விசாரிச்சுக்க, ஐயா நீங்க சென்னையில சந்திக்க வேண்டும் இருக்காங்க, சரின்னு இருக்கிறேன். குறிப்பாக யாரோ ஒருத்தர் கற்றுக்க போறாங்க, அதையும் சரின்னு இருக்கேன். எப்படியாவது இது போகத்தான் போகுது. ஏன்னா அதுக்கான முயற்சி யாரோ ஒருத்தர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் பேர் டாக்டர் ஜி இளவழகன் பேர். டாக்டர் ஜி இளவழகன், முன்னாள் மேனாள் டிஆர்டிஓ ராணுவ ஆராய்ச்சி மையத்தினுடைய லைஃப் சயின்ஸ், அதாவது வாழ்க்கை அறிவியல் தத்துவத்தினுடைய விஞ்ஞானியாக, தலைமை விஞ்ஞானி, டைரக்டர் ஆஃப் லைஃப் சயின்ஸினுடைய விஞ்ஞானி, பணி நிறைவு பெற்றவர். அவரு இந்த இந்த முன்னெடுப்பு செய்கிறார். இந்த முன்னெடுப்பு செய்கிறார். எப்படி அது சாத்தியம் அசாத்தியம்ங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே நாசா விஞ்ஞானி இப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய புத்தகம் அவர் நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 2011ல கொடுத்துருக்கேன். அவர்கிட்ட அட்டை கூட எங்கிட்ட இருக்குது. அவருடைய விசிட்டிங் கார்டு, அவருடைய சொந்த அட்டை இருக்கும் இல்லையா, அந்த விசிட்டிங் கார்டு அவர் பாருங்க, அந்த அட்டை இருக்குது எங்கிட்ட. அந்த அட்டை அவர் வேலை செய்கிற பணி ஒரு அட்டை கூட எங்கிட்ட இருக்குது. விசிட்டிங் கார்டு கூட இங்கே வச்சிருக்கேன். அந்த தங்க அட்டை மாதிரி இருக்கும். தங்க மினுமின்னு அட்டை போட்டிருக்கும். இந்த ராஜசிம்மம் போட்டிருக்கும், ராஜசிம்மம் அதெல்லாம் போட்டிருக்கு. அதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, என்னை நேரில் சந்திக்கிறப்போ நான் பேசினேன் அவர்கிட்ட. அவங்களே தேடி வந்தவங்க தான். நான் அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது. டிஆர்டிஓக்கு எந்த சம்மந்தம் எனக்கு கிடையாது. அப்புறம் தான் தெரியுது டிஆர்டிஓல வருகிறார்கள் அப்படின்னு எனக்கு தெரியும். அப்புறம் தான் எனக்கு தெரியும். அது வந்து இங்கே ஒரு மருத்துவர் ஏற்பாடு. ஒரு மருத்துவர் வந்து இங்கே பெருந்துறை மெடிக்கல் காலேஜ் இருக்குது. பெருந்துறை மெடிக்கல் காலேஜ், அந்த பெருந்துறை மெடிக்கல் காலேஜினுடைய எலும்பு முறி அறுவை சிகிச்சை நிபுணர் யோகநாதன் பேர், எலும்பு முறிவு அறுவை சிகிச்சையினுடைய தலைமை மருத்துவர் நடிக்கிறார். அந்த துறையை சேர்ந்த அவர் தொடர்நாடு கவனிச்சுட்டே இருந்திருக்காரு. கவனிச்சுட்டு அவர் வந்து விண்வெளித்துறைக்கு பரிந்துரைக்கிறார். எப்பங்க? 2010-11ல அவர் அப்பாயின்மெண்ட் கேட்டார், இந்த மாதிரி உங்களை பார்க்க வர்றோம் அப்படின்னு. சரிங்க. அப்புறம் அவரு வரல, ஆனால் அந்த டாக்டர் இளவழகன் தான் வந்தார். அப்போ மொத்தத்துல இந்த புத்தகம் விண்வெளித்துறைக்கு போயாச்சு, இராணுவத்துறைக்கே போயாச்சு. ஏன் அவங்க தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணலைங்கிறது ரெண்டாவது கேள்விக்குறி. அவரு அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் சயின்ஸுங்கிறது வாழ்க்கை அறிவியல். அந்த வாழ்க்கை அறிவியல் இப்படியெல்லாம் ஒன்று இருக்கு. லைஃப் சயின்ஸ்னா எவல்யூஷன், வாழ்க்கைனாவே எவல்யூஷன் பேசுறது தான். வாழ்க்கைனாவே எவல்யூஷன், அதாவது வாழ்க்கைனா வாழ்க்கை அறிவியல் தெரியாம அது கடவுள் படைப்புகள் ஓரமா வச்சுக்கிட்டு வாழ்க்கை அறிவியல் இப்ப இன்னைக்கு எதை ஆராய்ச்சி பண்ணாருன்னு பார்த்தாலும், எதை ஆராய்ச்சி பண்ணாலும் தாவரத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும், தாவரத்துக்கு அப்புறம் புழு ஆராய்ச்சி பண்ணணும், பூச்சி, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாம மனிதனை ஒத்துக்கொள்ள முடியாது. மனிதனை இன்னைக்கு எல்லாமே அது வந்து அது பேசிக் அதுதான். அதை ஆராய்ச்சி பண்ணி எடுத்து நீங்க மெடிசன் அப்ளை பண்றது அங்கிருந்து அப்ளை பண்றான். மனுஷனுக்கு போட்டு பார்க்க மட்டும் குதிரைக்கே குதிரைக்கே குரங்கு கிரங்கு எல்லாத்துக்கும் போட்டு பார்த்துட்டு கடைசியில பிரச்சனை தீர முடியல. நல்ல பிரச்சனை தீரல அவனால. அதாவது இது வரைக்கும் வந்து வெள்ளைக்காரனால எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியல. உடல் சார்ந்த, மனம் சார்ந்த, ஆன்மா சார்ந்த எந்த பிரச்சனையும் அவனால் தீர்க்க முடியல. ரொம்ப கேவலமா போயிடுச்சு. எப்படி போயிடுச்சு? இப்ப நீ பேசலாம் நீங்க. இப்ப அதனாலதான் சொல்றேன், இந்த பசி தாகத்தை முறையா கட்டுப்படுத்திட்டோம்னா நாம சித்தர்கள் வாழ்க்கை உலகத்தை காட்டிட்டு போயிடலாம். ஏன்னா பரிணாம அறிவியல பேசாம நீங்க எங்கேயும் போக முடியாது. பசி தாகத்துக்கு பசி தாகம் பல கோடியாண்டா இருக்கு. பசி தாகம் என்பது பல கோடியாண்டா இருக்கு. ருசி பல கோடியாண்டா இருக்குது. மனம் பல கோடியாண்டா இருக்கு. இதெல்லாம் புறக்கணிக்க முடியாது. இதெல்லாம் நீங்க மறுபடியும் அலைவரிசை பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுது. ஆ.
இந்த உண்மை வந்து நம்ம உலகத்தை எடுத்து சொல்ல வேண்டிய ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறோம். இத நம்ம கையில இது இப்ப வீடியோ வந்துருச்சுங்கய்யா.
இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை இருக்க மாதிரி தெரியுது.
இப்ப பேசலாம்.
ஆ.